வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கனவுகளின் பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கனவு அப்படின்றது எல்லோருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு இரவில் காணும் கனவுகள் ஞாபகத்தில் இருப்பதில்லை. அதில் தண்ணீரை கனவில் கண்டால் நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பத்தியும் நாம் சொல்லியிருக்கோம். அதாவது கனவில் குழந்தையை கண்டால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது ஆண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அத்தம்பதியருக்கு வரும் காலத்தில் சீக்கிரமாக குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உள்ளது என்பதை தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதாவது முதியவருக்கோ அல்லது வயதில் பெரியவர்களுக்கோ இக்கனவுகள் வந்தால் அவர்களுக்கு நன்மையான விஷயங்கள் அதிகமாக நடக்கப் போகிறது அப்படின்றது அர்த்தமாக உள்ளது. தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பெண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. பெண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு வேலையில் அதிக வருமானம் வரும், முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். ஆண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் பழைய சொத்துக்கள் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் அதிக பணம் வருவதற்கும் வருவாய் வருவதற்கான நேரமாகவும் அது திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் அவ்வாரத்தில் அவர்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள். இரண்டு குழந்தைகள் பிறப்பது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கனவில் முன்னோர்கள் வந்தால் நமக்கு வரக்கூடிய தீய செயல்களை வெளிப்படையாக சொல்வதாக அர்த்தமாக கருதப்படுகிறது. முன்கூட்டியே வரக்கூடிய கெடுதல் பலனை அவர்கள் தெரிவிக்கிறார்கள் என்று அர்த்தமாம். அதனால் அப்படிப்பட்ட கனவுகள் வரும்பொழுது எப்பொழுதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அதிக வெள்ளப்பெருக்கு கண்டாலும் தண்ணீர் அதிகமாக வழிந்தோடுவதை, கொதித்து வழிந்தோடுவதை, நிரம்பி வழிந்தோடுவது போன்றும் அதிக மழை இடி வெள்ளத்துடன் பாதிக்கப்படுவது போல் கனவு கண்டால் அதிகமான கெடுபலன்கள் வரும் என்றும் தெரிவிக்கிறார்கள். அதுவே நீர்நிலைகள், குளம், கோயில் உள்ள குளம் மற்றும் அமைதியான பள்ளத்தாக்கு, அமைதியான நீரோட்டத்தை கண்டால் அவர்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டது முன்னோர்களை நாம் கனவில் கண்டால் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை அவர்கள் தெரியப்படுத்துகிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டோம். அடுத்து பெண் குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு விரைவில் குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் அதிகம். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு இக்கனவுகள் வந்தால் விரைவில் இந்த பாக்கியம் கிடைக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்களுக்கு வரக்கூடிய செல்வங்களும் நல்ல செயல்களை பற்றியும் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவே ஆண் குழந்தையாக இருந்தாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் அதிக செல்வம் வருவதற்கான வாய்ப்புகளும் சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இந்த பதிவில் நாம் தெளிவாக தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஆண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக வரப்போகிறது என்று அர்த்தமாக கொள்ள வேண்டும். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.